ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம பலி மகாராஜருடைய வாழ்க்கையில இருந்து நாம கற்றுக்க வேண்டிய மூன்று பாடங்களை நம்ம வந்து பார்க்க போறோம். அவர் வந்து ஒரு உத்தமமான தூய பக்தர். ஆஹ் அவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பாடங்களை நம்மளாம் வந்து கற்றுக்க வேண்டியிருக்கு. இருந்தாலும் என்னுடைய சின்ன ஒரு அறிவுக்கு எட்டின மூணு பாடங்களை வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஒன்று வந்து என்ன அப்படின்னு கேட்டா, ஆஹ் வாமனதேவர் வந்து பலிமகாராஜர்கிட்ட தானத்துக்காக அவர் வந்து வர்றாரு. அப்போ தன்னுடைய குரு வந்து சொல்றாரு, இவர் உன்னை ஏமாத்துறதுக்காக வந்திருக்கிறாரு, உண்மையிலேயே இவர் வந்து ஒரு குள்ள பிராமணர் கிடையாது, அதனால நீ வந்து கொடுக்காத, வந்திருக்கிறது விஷ்ணு, அவர் வந்து எல்லாத்தையும் எடுத்துருவாரு அப்படின்னு வந்து குரு தெளிவா வந்து சொல்றாரு. ஆனா விபீஷ் ஆஹ் பலிமகாராஜர் வந்து என்ன பண்ணல, அதை கொஞ்சம் கூட வந்து கேட்கவே இல்லை. அவர் என்ன பண்ணாரு, அவர் வந்து தானம் கொடுத்தார். அதாவது வந்திருக்கக்கூடிய ஒரு நபர் தன்னை வந்து ஏமாற்றுறதுக்காக தான் வந்திருக்கிறாருன்னு தெரிஞ்சும் கூட அவர் வந்து என்ன பண்ணாரு, அவர் வந்து தானம் கொடுத்தார். ஆனா நாம என்ன பண்றோம், பக்தர்கள் நமக்காக உதவி பண்றதுக்காக வந்திருக்கிறாங்க, சேவை பண்றதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் கூட நம்ம என்ன பண்றோம், அவங்க கிட்ட இருந்து எல்லா விதமான சேவைகளையும் வாங்கிட்டு, உதவிகளையும் வாங்கிட்டு, பொருளையும் வாங்கிட்டு கடைசியில என்ன பண்றோம், நமக்கு வேலை முடிஞ்ச உடனே அவங்கள நம்ம வந்து அம்போன்னு நடுத்தெருவில் விட்டுறோம். <laughs> அப்போ நம்ம பக்தர்களா இல்லைன்னா தன்னை வந்து ஒருத்தர் வந்து ஏமாத்துறதுக்காக தான் வந்திருக்கிறாருன்னு தெரிஞ்சும் கூட அவருக்கு எல்லாத்தையுமே தானம் கொடுத்தாரே, அவர் பக்தரா? சோ அதனால பக்தர்கள் இந்த மாதிரி நடந்துக்கிறது வந்து ஒரு நல்ல குணம் கிடையாது. பக்தர்கள் எப்போதும் வந்து எல்லாரு மேலையும் கருணையா இருக்கணும்னு வந்து சொல்றாங்க. ஒருத்தர் ஏமாத்த வந்தவர் மேலேயே ஒருத்தர் வந்து ஒரு அன்போட கருணையோட இருக்கும்போது பக்தர்கள் யாரும் நம்மளை ஏமாத்துறதுக்காக இல்லை, அவங்க எல்லாரும் வந்து நம்மளுடைய ஆஹ் நன்மைக்காக, அவங்கெல்லாம் நமக்காக வந்து சேவை செய்யறதுக்காக இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பக்தர்களையே நம்ம ஏமாத்தணும் அப்படின்னு சொன்னா அப்போ நம்மளுடைய நிலைமை என்ன ஆகுறதுன்னு யோசித்து பாருங்க. இரண்டாவது பாடம். சோ ஆன்மீக குரு பலிமகாராஜரை வந்து தடுக்கிறார். அப்போ பலிமகாராஜர் அதை வந்து கேட்கல, அதை நிராகரிக்கிறார். ஏன் நிராகரிக்கிறாரு அப்படின்னு சொன்னா, பலிமகாராஜர் யோசித்து பாக்குறாரு, இவர் முன்னாடி எல்லாம் வந்து ஒரு விதமா சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இப்ப என்ன ஒரு விதமா சொல்றாரு அப்படின்னு பலிமராஜருக்கு சந்தேகம் வருது. சோ எப்பவுமே நம்ம நம்ம கிட்ட வந்து ஒரு அறியாமை இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டா, கிருஷ்ண பக்தி நமக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருப்பாங்க. அதனால நம்ம வந்து என்ன நினைப்போம், அவங்க தான் நமக்கு எல்லாமே, அவங்க என்ன சொன்னாலும் நம்ம கேட்கணும், அவங்கள தான் நம்ம வந்து அவங்க என்ன செஞ்சாலும் அவங்க நம்ம அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு குருட்டு நம்பிக்கை நம்ம கிட்ட வந்து உண்டு. அது கண் அது வந்து நூறு சதவீதம் தப்பு அப்படிங்கிறத இங்க பலிமராஜர் நமக்கு வந்து எடுத்து காட்டுறார். சோ நம்மளை வழிநடத்தக்கூடிய ஒரு நபர் அவர் வந்து நூறு சதவிகிதம் கிருஷ்ண உணர்வுல நம்மளை வழிநடத்துறாரா அப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அவர் தன்னுடைய சுய லாபத்துக்காக தன்னுடைய புலனின்பத்துக்காக நம்மளை பயன்படுத்திக்கிறாரா அப்படிங்கறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க வந்து பலிமராஜர்கிட்ட வந்து ஆஹ் சுக்கராச்சாரியார் வந்து சொல்றாரு, நீ வந்து தானம் கொடுக்காத, அது உன்னுடைய ஃபேமிலிக்கு நல்லது இல்ல, உன் குழந்தைங்க நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, உன் ஃபேமிலி என்ன பண்ணும், இந்த அசுரகுலம் என்ன பண்ணும் அப்படின்லாம் அவர் வந்து ரொம்ப நல்ல விதமா வந்து சொல்றாரு. ஆனா உண்மை என்ன அப்படின்னு கேட்டா, உள்ளுக்குள்ள இவன் தானம் எல்லாத்தையும் கொடுத்துட்டானா நான் யாருக்கு குருவா இருக்கிறது, எனக்கு யாரு சம்பளம் கொடுப்பா, என் குடும்பத்தை எப்படி நான் காப்பாத்திக்கிறது, நான் எங்க வந்து இந்த குருங்கிற ஒரு மரியாதை எனக்கு கிடைக்கும் அப்படின்ற அந்த காரணத்துக்காக வந்து சுக்கராச்சாரியர் வந்து என்ன பண்றாரு, பலிமகாராஜரை வந்து அந்த தானம் கொடுக்க விடாம தடுக்க பாக்குறார். அது வந்து பலிமகாராஜர்னால வந்து புரிஞ்சுக்கிட முடிந்தது, இவர் தன்னுடைய சுயலாபத்துக்காக என்னை வந்து தடுக்க பாக்குறாரு அப்படின்னு சொல்லி. சோ அதே விதத்துல பக்தர்கள், தன்னை வழிநடத்தக்கூடிய நபர்கள், அவங்க வந்து முழுவதுமா கிருஷ்ண உணர்வுல இருந்து கிருஷ்ணருடைய இன்பத்திற்கான ஒரு செயல்ல என்னைய வந்து ஈடுபடுத்துறாங்களா, இல்ல அவங்களுடைய சுயலாபத்துக்காக சுயநோக்கத்துக்காக என்னைய வந்து பயன்படுத்திக்கிறாங்களாங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது இல்லாது போனா அவங்களுடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்தும் போது அந்த சேவையில நமக்கு வந்து ஒரு இன்பமும் கிடைக்காது, அதுல நடக்கக்கூடிய தப்புக்கான பாதிப்பும் நம்மளை வந்து சேரும். சோ அதனால நம்ம வந்து என்ன பண்ணோம், ரொம்ப கவனமா இருக்கணும். மூணாவது பாடம் என்ன அப்படின்னு கேட்டா, பொதுவா பகவானுக்கு கொடுக்கறது அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பிரியமா சந்தோஷமா நமக்கு பண்றதுக்கு வராது. நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஐயோ கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி, கொடுத்தா நமக்கு நஷ்டமே இழப்பே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இங்க பலிமகாராஜர் பகவானுக்கு கொடுத்ததுனால அவருக்கு கிடைத்த நன்மைகள் வந்து ஏராளம். உம் என்னென்ன கிடைச்சது அவருக்கு? இதுவரைக்கும் வந்து பலிமகாராஜர் வந்து அசுரர்களுக்கு தலைவனா இருந்தார். எப்போ தன்னுடைய சுயநலத்தை கூட வந்து யோசிக்காம வாமனதேவருக்கு எல்லாத்தையுமே வந்து தானம் பண்ணாரோ அந்த நிமிஷத்துல இருந்து பலிமகாராஜர் வந்து என்ன ஆனாரு, பனிரெண்டு மகாஜனங்கள் உம் பக்தர்களை வந்து வழிநடத்தக்கூடிய முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய பக்தர்கள்ல ஒருத்தரா வந்து பலிமகாராஜர் மாறினார். அது அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி வரம். அது பகவான் அவரை வந்து பக்தர்களுக்கு தலைவனாக்குனார், அசுரர்களுக்கு மட்டும் இல்ல. சோ ரெண்டையுமே வந்து பலிமகாராஜர் செஞ்சார். அசுரர்களுக்கும் தலைவனாயிருந்து அசுரர்களையும் பக்தர்களாக்கக்கூடிய ஒரு ஆஹ் சக்தி வாய்ந்த ஒரு பக்தரா ஆனாரு. அப்புறம் பக்தர்களுக்கும் தலைவனானார். பனிரெண்டு மகாஜனங்கள் அவர் ஒருத்தரா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பகவானே வந்து அவருடைய லோகத்துல வந்து ஒரு கேட் கீப்பர், ஒரு வாட்ச்மேனா, ஒரு செக்யூரிட்டியா அவர் வந்து இருக்கிறதுக்கு வந்து ரெடியானார், வந்து இருந்தார். அதனால பகவான் எங்க இருக்கிறாரோ லக்ஷ்மி அங்கதான் இருப்பாங்க. அப்போ எங்க லக்ஷ்மி இருக்காங்களோ அங்க செல்வத்துக்கு வந்து ஒரு குறை இருக்குமா? சோ பகவான் அவருக்கு தனியா வந்து ஒரு லோகமே கொடுத்தாரு. அவரே வந்து செக்யூரிட்டியா இருந்தாரு. அந்த லோகத்துல முழு லக்ஷ்மி கடா லக்ஷ்மி கடாட்சமும் இருந்தது. அவர் பக்தர்களுக்கு தலைவனாகவும் ஆனார். சோ இதெல்லாம் பகவானுக்கு கொடுத்ததுனால கிடைத்த ஒரு நன்மைகள். அதனால நாம பகவானுக்கோ இல்ல பக்தர்களுக்கோ கொடுக்கறதுக்கு நாம எப்போதுமே வந்து தயங்கவே கூடாது. எந்த அளவுக்கு நம்ம வந்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு முதல்ல வேணும். அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா நாம எப்படி வந்து பக்தியில வந்து முன்னேற முடியும்? ஸோ அதனால பலிமகாராஜருடைய இந்த சரித்திரத்திலிருந்து இந்த மூன்று பாடங்களையும் நம்ம கற்று நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையில நம்ம மென்மேலும் முன்னேற பகவானை பிரார்த்திப்போம். ஹரே கிருஷ்ணா.